Praise the Lord. உங்கள் ஜெனிஃபர் கீதா வட சென்னையில இருந்து. இன்னைக்கு சென்னை முழுக்க பரவலா மழை பெஞ்சதுங்க. அத பார்த்த உடனே சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. அம்மா சுட சுட ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா இப்போ நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்டுக்கணும். ஆனா இந்த மழையை பார்த்த உடனே நோவா ஐயா தாங்க ஞாபகம் வந்தாரு. ஆமாங்க, அவர் காலத்துக்கு முன்னாடி மழையே இல்ல. நோவா ஐயா கிட்ட தேவன் 40 நாள் மழையை பெய்ய பண்ணி ஜலத்தினால் உலகத்தை அழிக்க போறேன்னு சொன்னதுதான். அவர் ஒண்ணும் பதில் பேசலங்க. அத ஜனங்க கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னாரு. அது மட்டும் இல்ல, அந்த ஜலத்துல இருந்து காக்கப்படுறதுக்கு ஒரு பெரிய கப்பல் செய்ய சொல்லியிருந்தாரு. நோவா ஐயாவும் கொப்பேர் மரத்துல அந்த கப்பலை செஞ்சாரு. அதோட விளைவா அவரோட கீழ்ப்படிதலுக்கு அவரும் அவரோட மனைவி, 3 பிள்ளைகள், மருமகள்கள் 3 பேரும் 8 பேர் காக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துல இருந்த ஊர்வன, பறவை, விலங்குகள் எல்லாமே காக்கப்பட்டுச்சு ஒவ்வொரு ஜோடியா. ஆனா இன்னைக்கு நம்ம மழையை பார்த்தோன்னா ரொம்பவே சந்தோஷமா என்ஜாய் பண்றோம். ஆனா இன்னைக்கும் சில இடங்கள்ல மழையினால அழிவுகள் ஏற்படுது. ஆனால் தேவன் அந்த மழையையும் நமக்கு ஆசீர்வாதமா மாற்றி தருவேன்னு சொல்றாரு. எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், நான் ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஆமாங்க, உங்க மேலையும் உங்க குடும்பத்தின் மேலையும் ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவார். God bless you all.